கார்த்திக் ரேவதி கதையில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேவதி கேட்குறாங்க, யார் மீனாட்சி உன்னுடைய வீட்டுக்காரரை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எல்லாமே அந்த முத்துப்பாண்டியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு அழுதுகிட்டே மீனாட்சி சொல்கிறாங்க. அப்போ உடனே கேட்குறாங்க கார்த்தி, யாருங்க அந்த முத்துப்பாண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் தாங்க எங்கள் டீமோட எதிரி. அவன் வந்துட்டு சரவணன் தான் எப்பயுமே கபடி மேட்ச்சில் ஃபஸ்ட்டு வாங்கு ப்ரைஸ் வாங்குவான். இவனை ஜெயிக்க விடக்கூடாதுங்கிறதுக்காக ஆள் வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டான் எங்களோட எதிர்த்த டீம் டீம்காரன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆட்டோங்கிறது களத்தில் இறங்கி விளையாடி ஜெயிக்கிறது, அதுக்காக இப்படி எல்லாமா பண்ணுவாங்க அப்படின்னு கார்த்தி கேட்குறாரு. ஆமாம் சார், அவன் ரொம்ப மோசமானவன். அவனை பொறுத்த வரைக்கும் அவங்க டீம் தான் வந்துட்டு ஜெயிக்கணும், அவங்க டீம் மட்டும்தான் நான் எப்பயுமே நம்பர் ஒன்னாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன். அவனுக்கு இடையில எங்களை அவன் இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. இந்த முறை நாங்கள் எப்படி விளையாட போகிறோன்னே தெரியல. சரவணன் இருந்தால் தான் எங்கள் டீம் வந்துட்டு எப்பயுமே ஜெயிக்கும். இப்போ சரவணனுக்கு இந்த மாதிரி ஆனது நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சரவணனுடைய ஃப்ரெண்டெல்லாம். அப்போ உடனே மீனாட்சி அழுதுகிட்டே இருக்காங்க. சரவணன் சொல்கிறாங்க, அழாத மீனாட்சி, எனக்கு ஒன்றும் ஆகாது, இதெல்லாம் சீக்கிரமாகவே குணமாகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கார்த்தி சொல்கிறாங்க, சரி வாங்க ஃபர்ஸ்ட் நான் ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சரவணன் சொல்கிறாரு, இல்லைங்க நான் ஹாஸ்பிட்டல் வரலை, எப்படியாவது நான் இந்த விளையாட்டை வந்து விளையாடியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு கால் வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது, இந்த நேரத்தில் நீங்கள் எப்படிங்க விளையாட முடியும், உங்களால் இப்போல்லாம் விளையாட முடியாது, சொன்னால் கேளுங்க, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலான்னு கார்த்திக் சொல்கிறாரு. அப்போ உடனே சரவணன் சொல்கிறாங்க, இல்லை சார், இது எங்களுடைய ரொம்ப நாள் வந்துட்டு கனவு சார். எங்கள் ஊர் திருவிழாவில் எப்பயுமே நாங்கள் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குவோம். இந்த முறை எங்களை வாங்க விடக்கூடாதுன்னு சதி பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க. அவனுங்களுக்கு நாங்கள் எப்படியாவது விளையாடி ஜெயிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது உடனே ரேவதி சொல்கிறாங்க, கார்த்தி நீ வந்து சரவணனுக்கு பதிலாக விளையாடி ஜெய் ஜெயிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன சொல்கிறீங்க, உங்கள் வீட்டுக்காரருக்கு விளையாட தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு தெரியாத விளையாட்டுன்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சார், அப்போ எங்கள் சரவணனுக்கு பதிலாக நீங்கள் வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, சரி சரவணன் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பதிலாக உங்கள் இடத்துல இருந்து நான் இந்த விளையாட்டை வந்துட்டு கண்டிப்பாக சக்ஸஸாக நான் வந்துட்டு ஜெயிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றியோட திரும்பி வரேன்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சியும் கார்த்திகிட்ட வந்துட்டு நம்பிக்கைத்தனமாக பேசுகிறாங்க. நம்ம ரேவதி சொல்கிறாங்க, என் வீட்டுக்காரர் களத்தில் இறங்கிட்டாருன்னா நிச்சயமாக ஜெயிக்காமல் வரமாட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அந்த எதிர்த்த டீம்காரங்க எல்லாரும் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த தடவை நாம தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க போகிறோம், ஏன்னா நம்மளை எதிர்த்து ஆடுறதுக்கு இங்கே ஆளே இல்லை அப்படின்னு சொல்லி சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா சரவணனை வந்துட்டு இந்த மாதிரி மடக்கி போட்டாச்சு, இனிமே நமக்கு வந்துட்டு யாருமே வரமாட்டாங்க, அவனுக்கு கால் சரியாகிறதுக்கே இன்னும் ஒரு மாசம் கூட ஆகலாம், அதுக்குள்ளேயும் ஊர் திருவிழாவே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சூப்பரா நம்ம ஹீரோ வந்துட்டு களமிறங்குறாரு. யாரா இவன், புதுசா இருக்கான், இவன் எதுக்காக இங்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அப்போ உடனே அண்ணன் இவன் அந்த சரவணனுக்கு பதிலாக தானே வந்திருக்கான், அந்த சரவணன் வீட்டுல இருப்பான் போல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதல்ல இவன் யார் என்னன்னு விசாரிங்கடா, இவனை நம்ம ஆட விடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இல்லைண்ணே யார் வேணா ஆடட்டும், கண்டிப்பா நமக்கு எதிரியா இருந்தது இந்த சரவணன் மட்டும்தான், இவெல்லாம் நம்மள ஒன்றும் பண்ண முடியாது, நிச்சயமா நாம தானே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க போறோம் அப்படின்னு அந்த வில்லனோட ஆட்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே சரி நம்ம களத்துல இறங்கி ஆடலாம்னு சொல்லிட்டு அங்க போட்டி வந்துட்டு நேரமும் அறிவிச்சிட்டாங்க. ரெண்டு சைடும் போட்டியாளர்களும் தயாரா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு வராங்க. வரும்பொழுது ஒரு ஆள் போயிட்டு கார்த்தியை பத்தி விசாரிக்கிறாங்க. கார்த்தியை பத்தி விசாரிக்கும் போது விசாரிச்சுட்டு அந்த வில்லன் கிட்ட போயிட்டு சொல்றாங்க, அண்ணன் இவ ரொம்ப பெரிய ஆளா, இங்க சரவணன் வீட்டுக்கு வந்திருக்கானா, யாரோ அவங்க ஃப்ரெண்டு போல இருக்கு, தங்கியிருக்கானாமா அப்படின்னு சொல்லி எல்லா விவரத்தையுமே சொல்றாங்க. யாரா இருந்தா என்ன, நம்ம ஜெயிக்கிறது உறுதி, அதை யாருனாலையும் மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கி விளையாட ஆரம்பிக்கிறாங்க. விளையாடும் பொழுது நம்ம மீனாட்சி ரேவதியும் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப ரேவதி சொல்றாங்க, இதோ பாரு மீனாட்சி, என்னுடைய வீட்டுக்காரர் மட்டும் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா கண்டிப்பா அதை ஜெயிச்சுட்டு தான் வருவாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் வீட்டுக்காரர் இடத்துல இருந்து இப்ப கார்த்தி விளையாட போறாரு, எப்பயுமே உங்க டீம் ஜெயிக்கிற மாதிரி இந்த முறையும் கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே என்ன செய்யறாங்கன்னா எல்லாரும் இறங்கி விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக்கும் வந்துட்டு அந்த இடத்துல கபடி மேட்ச்ல விளையாடிட்டு இருக்காரு. எதிர்த்த மாதிரி உள்ள டீமும் ஆடுறாங்க, இவங்களும் ஆடுறாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் வந்துட்டு அடிச்சு தூள் கிளப்புறாரு நம்ம கார்த்தி. கார்த்தியை பார்க்கும் பொழுதே ஒரு பொறாமை வருது எதிர்த்த மாதிரி உள்ள டீம்காரங்களுக்கு. என்னடா இது, இவன் போற போக்க பார்த்தா இவன் நம்மளையே அடிச்சிருவான் போலயே, இப்ப நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி ஆட்களுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ரவுண்டு தான், அடுத்த ரவுண்ட்ல அவனை களத்துல இறங்க விடாத அளவுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்போ உடனே முத்துப்பாண்டி அண்ணன் கிட்ட சொன்னா அவர் பாத்துக்குவாரு எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க அவங்களுக்குள்ள. ஃபர்ஸ்ட் ரவுண்டு விளையாடினதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் வந்துட்டு பிரேக் விடுறாங்க. அந்த டைம்ல நம்ம கார்த்திக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஜூஸ் தண்ணி இது போல கொடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வரலான்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தை பயன்படுத்தி இப்பயே ஏதாவது ஒன்று பண்ணி அந்த சரவணனுக்கு பதிலாக வந்திருக்கவனை நம்ம களத்துல இறங்க விடாம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. நம்ம கார்த்திகை வந்துட்டு யார் நினைச்சாலும் எதுவுமே செய்ய முடியாது. நிச்சயமா நம்ம கார்த்திக் வந்துட்டு களத்துல இறங்கி கண்டிப்பா அவர் ஜெயிச்சு சரவணனுடைய டீமுக்கு வந்துட்டு பரிசு வாங்கி கொடுப்பாரு. இதை தான் வந்துட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்ததா என்ன நடக்குதுன்னா நம்ம ரேவதியும் அவங்க ஃப்ரெண்டு மீனாட்சியும் ரொம்ப ஆர்வமா நின்று பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன நடக்க போகுது, யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல எதிரில் இருக்க டீம் வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு நம்ம கார்த்திகோட டீம்ல இருக்க ஆட்களை அடிச்சிடுறாங்க. அடிச்ச உடனே இவங்க வந்துட்டு கொஞ்சம் தோல்வி அடைகிற மாதிரி தெரியுது. இதை பார்க்கும் பொழுது முத்துப்பாண்டி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நம்ம பசங்க எப்பயுமே அவங்க தான் ஃபர்ஸ்ட்ல வரணும், அது இப்போ நடக்க போகுதுன்னு சொல்லி ரொம்ப ஆனந்தமா இருக்காரு. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம கார்த்திக் வந்துட்டு விளையாடி அந்த இடத்துல ஜெயிச்சிடுறாரு. ஜெயிக்கும் போது அங்கே முதல் பரிசை நம்ம கார்த்தியோட டீம் ஆளுங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த பரிசு கொடுக்க போகிற நேரத்தில் சரவணனை வந்துட்டு வர சொல்கிறாரு நம்ம கார்த்தி. ஏன்னா இது சரவணனுடைய டீம் தான், அவங்களுக்கு பதிலாக தான் நாம் விளையாடி இருக்கோம், நிச்சயமாக இந்த இடத்துல அவர் வந்துட்டு வரணும் அப்படின்னு மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க. அப்போது மீனாட்சி என்ன செய்கிறாங்கன்னா சரவணனை இங்கே கூட்டிகிட்டு வர்றதுக்காக போகிறாங்க. சரவணனால் சரியாக நடக்க முடியலை, ஒரு ஆள் துணையோட தான் அவர் வரா மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் சரவணனை கூட்டிகிட்டு வந்து அந்த இடத்துல நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சதோடு அந்த பரிசு வாங்கும் பொழுது சரவணனுக்கே கொடுக்கணும் அப்படின்னு கார்த்தி கேட்டுக்கிறாங்க. அப்போது சரவணனும் மீனாட்சி சொல்கிறாங்க, இல்லைங்க இது வந்துட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பரிசு, உங்கள் திறமைக்கு கிடைக்க வேண்டிய பரிசு, அதனால இதை நீங்களே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, இது வந்துட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டியது, உங்களுக்காக தான் இந்த இடத்துல நான் வந்துட்டு இந்த விளையாட்டில் விளையாடிட்டு இருந்தேன், இது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பரிசு, நீங்கள் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்துட்டு வாங்க வைக்கிறாங்க. அதோட ரொம்பவே சந்தோஷமா உற்சாகமா திருவிழாவையும் செலிப்ரேட் பண்றாங்க. அந்த நேரத்துல நம்ம கார்த்தியும் ரேவதியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ரேவதி நினைக்கிறாங்க, மீனாட்சி வீட்டுக்கு வந்ததுனால ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போன்னு பார்த்து சரி அம்மா வந்துட்டு தேடுவாங்க, நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கார்த்திக்கும் ரேவதியும் கிளம்பி போறாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் வர போகிற வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.